கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஐயா, கர்த்தர் உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, இன்னும் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவதற்காக, நன்மை செய்வதற்காக கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார். அவர் நன்மை செய்திருக்கிறார். அவர் உங்களை விடுவித்திருக்கிறார், உங்களை மேன்மைப்படுத்தி இருக்கிறார், உங்களை கனப்படுத்தி இருக்கிறார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தர் எவர்களை தெரிந்து கொண்டாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை பரிசுத்தப்படுத்தியும் இருக்கிறார். என் தேவன் எவர்களை பரிசுத்தப்படுத்தினாரோ அவர்களை எல்லாம் மகிமைப்படுத்தாமல் விட்டதே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஐயா, கர்த்தர் உங்களை உங்கள் தாயின் கருவறையிலே எலும்புகள் உருவாகும் போதே கர்த்தருடைய கண்கள் என் அன்பு சகோதரனே சகோதரியே உன்னை கண்டது, உன்னை கண்டது. அவருடைய கண்கள் உன்னை கண்டது. ஹல்லேலூயா. ஆதலினால் அவர் உங்களை முன்குறித்தார், உங்களை அழைத்தார், உங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். இந்த அதிகாலை ஜெப வேளைகளிலே, இந்த இரவு ஜெப வேளைகளிலே, நடு ஜாமங்களிலே விழித்திருந்து தேவ சமூகத்திலே வந்து ஜெபிக்கிற பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆதலினால் நீங்கள் விசேஷமானவர்கள், நீங்கள் ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்தப்படுவீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே உங்களுக்கு நன்மை உண்டாகும், நன்மை உண்டாகும். உங்கள் எல்லா பாடுகள், உபத்திரவங்கள், உங்கள் கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு விடுதலையை, ரட்சிப்பை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டிருக்கிறார் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, எனக்காக கர்த்தர் இதையெல்லாம் செய்திருக்கிறாரா? எனக்காக நன்மையை வைத்திருக்கிறாரா? நானும் நன்றாக, என் பிள்ளைகளும் நன்றாக வாழ்ந்து சிறந்து ஐயா பேர் பெற்றவர்களாய் வாழுவோமா என்று கேட்கிற ஏதோ சத்தம் கேட்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நிச்சயமாக கர்த்தர் உனக்காக அவர் தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி, ஐயா உங்களுக்காகவும் எனக்காகவும், என் அன்பு சகோதரியே சகோதரனே, உனக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையிலே அவர் மரித்தார் என்பது உண்மை. அவர் ரத்தம் சிந்தினது உனக்காக, உன் ரட்சிப்புக்காக என்பது உண்மை. உனக்காக, உன் விடுதலைக்காக, உன் சுகத்திற்காக, உன் ஆரோக்கியத்திற்காக அவரே நீயும் நானும் பட வேண்டிய அடிகளை அவர் தம்முடைய இருதயத்திலே ஏற்றுக்கொண்டார். ஐயா, அவர் நம்முடைய கடனை, கஷ்டத்தை, வியாதியை தன்னுடைய சரீரத்திலே ஏற்றுக்கொண்டதினால் அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நீங்கள் எத்தனை வேதனையில், துன்பத்திலே, கஷ்டத்திலே, உபத்திரவத்திலே, பாடுகளின் நெருக்கத்திலே இருந்தாலும் சரி, அவருடைய தழும்புகளினால், ஐயா, நீங்க பட வேண்டிய பாடுகளை அவர் பட்டு தீர்த்தார். நீங்கள் பட வேண்டிய உபத்திரவங்களை, கஷ்டங்களை, நீங்கள் பட வேண்டிய அவமானங்களை, வெட்கங்களை எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்த ஒருவரே உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறார். அவருடைய தழும்புகளினால் சுகமானீர்கள். மாற்றமே இல்லை. எத்தனை குடும்ப பாரங்கள் ஆனாலும் சரி, எத்தனை உபத்திரவங்கள் சோர்வுகள் ஆனாலும் சரி, எத்தனை கஷ்டங்கள், எத்தனை கடன்கள், வேதனைகள் ஆனாலும் சரி, உங்களுக்காக எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து உங்களுக்கு ஒரு விடுதலை. எல்லா உபத்திரவங்கள், கஷ்டங்கள், எல்லா துன்பங்கள், பாடுகள், வியாதிகள், எல்லா விதமான பாவங்களும் பாவங்களின் கட்டுகளிலும் இருந்து உங்களுக்கு விடுதலையை, ரட்சிப்பை அருளினவர் உங்களை வெறுமனே விடமாட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள், பேர் பெற்றவர்களாக வாழுவீர்கள். எவர்களை இந்த தேவன் பரிசுத்தப்படுத்தினாரோ அவர்களை மகிமைப்படுத்தாமல் விட்டதில்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக உங்களை மகிமைப்படுத்துவார். நீங்கள் மேன்மையாய் மகிமையாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை, நிச்சயமாய். ஆதலினால் ஏசாயா 56ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். ஐயா, ஒரு வெற்றி, விடுதலை, ஆரோக்கியம், சுகம், ரட்சிப்பு, செல்வம் எல்லாம் எப்படி வருகிறது என்று கேட்டீர்களானால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள். உங்க குடும்பத்தில், உங்க வீட்டில், உங்க உறவுகள் மத்தியிலே, உற்றார் உறவினர்கள் மத்தியிலே, வேலை செய்கிற இடத்துல, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க, மேல வேலை செய்யறவங்க எல்லாருக்கும் மத்தியிலே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள். ஐயா, கர்த்தர் சொல்லுகிறார், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவருடைய ரட்சிப்பு உங்க கடன், கஷ்டங்கள், வியாதிகள், துன்பங்கள், குடும்ப உபத்திரவங்கள், குழப்பங்கள், நஷ்டங்கள், தோல்விகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை ரட்சிக்கிற கர்த்தருடைய ரட்சிப்பு வரவும் அவருடைய நீதி, அவர் உங்களுக்கு செய்ய போகிற நன்மைகள், மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், உயர்வுகள் எல்லாம் வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. எல்லாம் சமீபமாயிருக்கிறது, ரொம்ப தூரத்துல இல்ல. ஐயா, இவை எல்லாவற்றையும் எழுதி ஐயோ கண் கலங்கி கொண்டிருக்கிற வேதனையோடும் கஷ்டத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கவனியுங்கள். எப்பொழுது எனக்கு விடிவு வரும்? எப்பொழுது எனக்கு மேன்மை வரும்? என் வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி வருமா? என் வாழ்க்கையிலும் நானும் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே உயரே பறக்கிற காலங்கள் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் வருமா என்று நீங்கள் ஒருவேளை கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவேளை என் பிள்ளைகளும் ஐயா ராஜாக்களோடும் அதிபதிகளோடும் பிரபுக்களோடும் உட்காரச் செய்வேன் சொன்னாரே, அந்த வார்த்தைகள் எல்லாம் என் வாழ்க்கையிலே நடக்குமா? என் வாழ்க்கையிலும் நடக்குமா? எல்லாம் முடிந்தது போல் இருக்கிறதே, எல்லாம் தொலைந்து விட்டது போல் இருக்கிறதே, எல்லாம் என் வாழ்க்கையை எரிந்து சாம்பலாய் போனது போல எல்லாம் முடிந்து விட்டதே, என் வாழ்க்கையிலும் வருமா என்று நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கலாம்.
ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. ஐயா, அவர் உங்களை விடுவிக்கிற இந்த உபத்திரவங்கள், பாடுகள், கஷ்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து அவர் உங்களை விடுவிக்கிற ரட்சிப்பும் அவருடைய நீதியும் வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. அவர் நீதியை, அவர் ரட்சிப்பை எழுதி அவர் வாக்குத்தத்தங்களாய் உங்களுடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார் பரிசுத்த வேதாகமமாய். ஐயா, அந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் எல்லாம், அவர் எழுதி தந்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகள் எல்லாம் எப்பொழுது எப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே பலிக்க வேண்டுமோ, எப்பொழுது எப்பொழுது செயல்பட வேண்டுமோ அப்பொழுது செயல்பட ஆயத்தமாயிருக்கிறது. நீங்கள் தண்ணீர்களை கடக்கும் பொழுது அவைகள் சொல்லும், நீங்கள் தண்ணீர்களிலே நடக்கும் பொழுதும் நிச்சயமாய் நிச்சயமாய் ஆறுகள் ஆறுகள் உங்கள் மீது புரளுவதில்லை, ஆறுகள் உங்கள் மீது புரளுவதில்லை. நீங்கள் அக்கினியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் எழுதி உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரே. உங்களுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிற மனிதர்களாகட்டும், உங்களுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிற எந்த பிரச்சனைகளாகட்டும், உங்களுக்கு விரோதமாய் கூடுகிற கூட்டங்கள் எல்லாம் என் தேவன் சொல்லுகிறார், அவராலே கூடுகிற கூட்டம் அல்ல, அவராலே கூடுகிற கூட்டம் அல்ல. எவர்கள் உங்களுக்கு விரோதமாய் கூடினார்களோ, எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினதோ அந்த பிரச்சனைகளும் அவர்களும் உங்கள் பட்சமாய் வருவார்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. ஏனென்றால் அவருடைய ரட்சிப்பு வரவும் அவருடைய நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. ஐயா, நான் என்ன செய்யட்டும்? நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள். நிச்சயமாய் உங்கள் ரட்சிப்பு, உங்கள் விடுதலை, உங்கள் சுகம், உங்கள் ஆரோக்கியம், உங்கள் வெற்றி, உங்கள் லாபம், உங்கள் கர்த்தர் கொடுக்கிற சகல ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து சேரும். அவைகள் சமீபமாயிருக்கிறது. அதான் கர்த்தர் சொன்னாரு, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. ஐயா, என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை சாதாரணமாக எண்ணி விடாதீர்கள். நீங்கள் மனம் திரும்பும் பொழுது, மனம் திரும்பி நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்யும் பொழுது, நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்வீர்களே ஆனால் பரலோக ராஜ்யம், ஐயா, நம்முடைய தேவனுடைய ராஜ்யம் மகிமையும் ஆவியானுடைய அற்புதமும் ஆவியானுடைய பிரசன்னமும் மேன்மையும் அபிஷேகமும் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறது. ஐயா, அது உங்களுக்காக வேலை செய்யும், உங்களை ஆதரிக்கும், உங்களை ரட்சிக்கும், உங்களை விடுவிக்கும், உங்களை சுகமாக்கும். அவருடைய ராஜ்யத்தில் நீங்க வந்துட்டீங்கன்னா, அவருடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறது என்றால் நிச்சயமாய் சத்துருவின் ராஜ்யங்கள் அழிக்கப்படும். சத்துருவின் ஆதிக்கங்கள் உங்கள் மீது பலம் செய்யாது. மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள் உங்கள் மீது ஆளுகை செய்ய முடியாது. உங்கள் பணத்தை வட்டி என்றும் வாடகை என்றும் இன்னும் அநேக காரியங்களிலே உபத்திரவப்படுத்துகிற எல்லா உங்கள் பண பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் பிரசையாய் மாறிவிடுவீர்கள். பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் வரும் பொழுது எந்த வியாதியோ துன்பமோ வருத்தமெல்லாம் நீங்கள் நிச்சயமாய் நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அவைகள் எல்லாம் உங்களை விட்டு மாறி போகும் என்பதிலே மாற்றமே இல்லை.
அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படி செய்கிற மனுஷனும் ஆஹா இதை பற்றி கொண்டிருந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்துக் கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான். ஹல்லேலூயா. ஓ மைட்டி காட், எத்தனை உண்மை பாருங்க. நீங்க வாலாக்காமல் தலையாவீர்கள், நீங்க கீழாகாமல் மேலாவீர்கள் என்று சும்மா சொல்லிட்டு போனா ஒரு காரியமும் நடக்காது. கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ ஐயா, கர்த்தர் கொடுத்த நிபந்தனைகள், கட்டளைகள், நியமங்கள் படி, கற்பனைகள் படி நீங்கள் நடந்தீர்களே ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே நன்மை உண்டாகும், மேன்மை உண்டாகும். கர்த்தர் ஒரு நாளும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கைவிட மாட்டார். ஒரு நாளும் நீங்கள் தோற்று போவதில்லை. உங்கள் தோல்விக்கு பதிலாக ஜெயத்தை கொடுப்பார். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும், மாற்றமே இல்லை. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஐயா, உங்களை தெரிந்து கொண்டு இந்த ஜெப வேளையிலே உங்களை அமர வைத்திருக்கிற நல்ல தேவன் நிச்சயமாய் உங்களை பரிசுத்தப்படுத்திய அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை பரிசுத்தப்படுத்தி மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்துவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தருக்குள் நீங்கள் செழித்திருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், அவருடைய குடும்பங்கள், பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் நீர் கண்ணோக்கமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த இரவு ஜெப வேளையிலே ஐயா, உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற பிள்ளைகள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி, ஒருவரும் தோற்று தொலைந்து போகாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம், கிருபை, ஐயா உம் நீர் கொடுக்கிற மெய்யான சமாதானம் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறேன். என் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே, எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்டெடுத்தது போல, தெரிந்து கொண்டது போல, ஐயா நீர் உம்முடைய முன் குறிப்பின்படியே நீர் இவர்களை அழைத்து பரிசுத்தப்படுத்திய மேன்மைக்காக மகிமைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஐயா, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடியே எவர்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று எழுதப்பட்ட தேவ வார்த்தையின்படியே என் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் கர்த்தர் மகிமைப்படுத்தும்படியாய் இந்த நாட்களிலே ஒரு கர்த்தர் கொடுக்கிற மகிமையும் மேன்மையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து சேரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உங்கள் ரட்சிப்பு வெளிப்படவும், உங்கள் மேன்மை மகிமை ஆசீர்வாதங்கள் ஐயா ரட்சிப்பும் சந்தோஷமும் சந்தோஷமும் சமாதானமும் வெளிப்படவும், நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது.
இந்த சமீபமாய் இருக்கிற நீதியை, கிருபையை, ரட்சிப்பை, ஐயா மேன்மையை பெற்றுக் கொள்வதற்காய் என் அன்பு சகோதரிகளும் நாங்களும் ஐயா நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்கிற மேன்மையை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் வாழ்க்கையிலே, எங்கள் அன்றாட வாழ்க்கையிலே, எங்கள் பேச்சிலே, சொல்லிலே, செயலிலே நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்கிறவர்களாய் எங்களை மறுரூபப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஐயா, இந்த உலகத்தில் இருக்கிற கோபம், மூர்க்கம், கசப்பு, மன்னிக்க முடியாமை, அன்பில்லாமை, ஐயா இன்னும் அநேக கெட்ட குணங்கள் எதுவும் இல்லாதபடி, வெறுப்பும் கசப்பும் இல்லாதபடி, மன்னிக்க முடியாதபடி நாங்கள் தவிக்காதபடி கர்த்தாவே நீதியை செய்யவும் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யவும் உம்முடைய பிள்ளைகளை நீர் மறுரூபப்படுத்தும்படியாய், எங்களை மறுரூபப்படுத்தும்படியாய், எங்கள் பிள்ளைகளை தகுதிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, உம்முடைய மேன்மையும் மகிமையும் உம்முடைய ரட்சிப்பும் நீதியும் வெளிப்படவும் சமீபமாய் இருக்கிறது. நாங்கள் மனம் திரும்பும் பொழுது இந்த பரலோக ராஜ்யத்தின் மேன்மைகள் எல்லாம் எங்களுக்கு சமீபமாய் வருகிறது என்று வாசிக்கிறோமே. அப்படியே ஒரு டிரான்ஸ்பர்மேஷன், ஒரு மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி, ஒரு ரட்சிப்பு, ஒரு மனம் திரும்புதல் எங்களுக்குள்ளே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. ஐயா, வியாதியோடும் கண்ணீரோடும் கவலை கஷ்டங்களோடும் இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். வியாதிகளில் இருந்து விடுதலை, துன்பத்தில் இருந்து விடுதலை, உபத்திரவங்களில் இருந்து விடுதலை, உபத்திரவங்கள், அடிமைத்தனங்கள், பாவங்களில் இருந்து ரட்சிப்பு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். என் இயேசுவின் நாமத்தினாலே, என் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து கர்த்தர் எங்களை விடுவிக்கும்படியாய், எங்களை பாதுகாக்கும்படியாய். ஐயா, அன்பு சகோதர சகோதரிகள், பிள்ளைகள், குடும்பத்திலே எங்கே எங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, எந்த காரியத்திலே இவர்களுக்கு நீங்க கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் தடைபட்டு நிற்கிறதோ, எல்லா தடைகளையும் உடைத்து போடுகிறவராய் சர்வ வல்லமையுள்ள தேவன் முன்னே கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இவர்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும்படியாய், நன்மையான ஈவுகள் பரத்தில் இருந்து இறங்கி வரும்படியாய், மேன்மையான காரியங்கள், மகிமையான காரியங்கள் சொந்த வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே நடக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, உம்முடைய வார்த்தையின் படியே நடக்கிற, கற்பனைகள் கட்டளைகள் படியே நடக்கிற, வேதத்தின் படியே நடக்கிற உத்தம மார்க்கத்தாராய் இவர்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய கட்டளைகளை கற்பனைகள் படி செய்கிற மனுஷனும் ஐயா இவைகளை பற்றி கொண்டிருந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை அநீதிக்கு காத்துக் கொள்ளுகிற மனுஷனும் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே உம்முடைய பிள்ளைகள் அந்த நீதியிலே நடந்து பாக்கியவான்களாய் மாறும்படியாய் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உங்க மனதுருக்கம் இறங்கி வரட்டும் சுவாமி. உம்முடைய அன்பும் மனதுருக்கமும் காருண்யமும் இறங்கி வரட்டும். குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இவர்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இதற்கு இருக்கிற தடைகள் எல்லாம் மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே பலத்த காரியங்கள் நடக்கும்படியாய், ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு ஜெபத்தை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற, வாட்ஸ்அப் மூலமாக, Facebook மூலமாக அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அன்பு சகோதர சகோதரிகளை, அவர்களுடைய விரல்களை, கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. ஒருவரும் தோற்று போகாதபடி, ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் இவர்களை மேன்மைப்படுத்தும்படியாய் மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்ய போகிற செய்கிற நல்ல கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம். அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் என் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். பாருங்கள், நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார்.